ஹாய், அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? தினம் ஒரு தகவல். அதாவது நாம் நம்ம உடம்பை பேணி காக்கணும். தினமும் குறைந்தது அரை மணி நேரமாவது நடைப்பயிற்சி செய்யுங்க. இந்த நடைப்பயிற்சி செய்யலைன்னா நீங்கள் இன்னும் உங்களுடைய வயசு ஏற ஏற டாக்டர்கிட்ட நடையாக நடக்கணும். அதனால் நடைப்பயிற்சி செய்யுங்க. முடிஞ்ச அளவுக்கு உடலை சுத்தமாக வச்சுக்க பிளான் பண்ணுங்கள். என்ன அப்படின்னா, நடைப்பயிற்சி, அதிகமான தேவையில்லாத இடத்துல வண்டி எடுத்துகிட்டு போகிறது, ஒரு பக்கத்து கடைக்கு போனால் கூட நடந்து போங்க, வண்டியில் தான் போகணும்னு நினைக்காதீங்க. இது மாதிரி நீங்கள் செய்ய செய்ய உங்களுடைய உடம்பு இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். உடம்புல வியாதிகள் வராமல் இருக்கும். வியாதிகளை நாம தாங்க வர வச்சுக்கிறோம். வியாதிலாம் தானாக வர்றதில்லை. எப்படி இது வியாதி தானாக வர்றதில்லை? நீங்கள் நல்லா சாப்பிட்றீங்க. மதியானம் ஒரு ஞாயிற்றுக்கிழமைனா ஒரு மட்டன் எடுத்து சாப்பிட்றோம்னு வச்சுக்கோங்க. நைட்டு சாப்பிடாம வெறுமனை லிக்யூடு, அதாவது நீர் ஆகாரமாக ஒரு கிளாஸ் காஃபி, ஒரு கிளாஸ் பால் மட்டும் குடிச்சு படுத்துருங்க. இது மாதிரி செஞ்சுட்டு அடுத்த நாள் காலையில் எழுந்துச்சு பாருங்க, உங்கள் உடம்பு பிரிஸ்காக இருக்கும். சிலவங்க சொல்லுவாங்க, எனக்கு நடந்தால் கால் வலிக்குது. ஏன் கண்டினியூவாக நடக்கிறீங்க? ஒரு 10 நிமிஷம் நடங்க, ஒரு இடத்துல உட்காருங்க, பக்கத்தில் கிரவுண்ட் இருந்தால் போங்க. கிரவுண்டே இல்லைங்க எங்கள் பக்கம், என்னங்க பண்ணுறது அப்படின்னா ரொம்ப சிம்பிளுங்க. உங்கள் வீட்டு மாடியில் நடங்க. மாடியிலையும் இடம் இல்லைங்க, தெருவில் நடங்க. காலங்காத்தால 5 மணிக்கு இல்லை 5:30 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுங்க. உங்கள் தெருவில் அதிகபட்சமே ஒரு 40லேருந்து 50 ஸ்டெப்பு நடங்க. இப்போ மொபைலில் ஏகப்பட்ட ஆப் வந்துருச்சு. அதாவதுங்க, நாம் பாக்கெட்டில் காசு இல்லாமல் கூட போவோம். இப்போ மொபைல் இல்லாமல் போகிறதில்ல. ஆப் நிறைய வந்துருச்சு. டெய்லி வாக்கிங் ஸ்டெப்ஸு ஆப்புன்னு இருக்குது, அதை போட்டுக்குங்க. ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஒரு 300 நட நடங்க. இந்த 300 கொஞ்சம் கொஞ்சமாக கூடுதல் பண்ணுங்க. 300 ஒரு 4 நாள் கழித்து 600, ஒரு 4 நாள் கழித்து ஒரு 1000, அது மாதிரி அதிகப்படுத்தி அதிகப்படுத்த உங்களுடைய உடல் நல்லா இருக்கும். உடல் நல்லா இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும். அதனால் உடம்ப பார்த்துக்குங்க. உடம்பு நல்லா மட்டும்தான் எதையுமே செய்ய முடியும். சொந்தங்கள் மட்டும் இல்லை, நண்பர்கள் அனைவரும் உடம்பு நல்லா இருந்தால் மட்டும்தான் நம்மள்ட்ட நட்பாகவும் சொந்தமாகவும் இருப்பாங்க. ஏன்னா உடலில் குறைய குறைய என்ன பண்ணுவோம், அடுத்து செலவுக்கு பணம் கேட்க ஆரம்பிப்போம். அப்போ நல்ல நட்புகளும் உடையும், சொந்தங்களும் உடையும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நட்புகளையும் சொந்தங்களும் வளர்த்துக்குங்க. உடம்பு மெயினாக பாருங்கள். ரொம்ப நன்றி, வணக்கம்.